யா யுஹன் நஃப்சுல் முத்தும இன்ன, அமைதியுற்ற உயிரே, இர்ஜிஇ இலா ரப்பிக ராதியத்தம் மர்தியா, உமது இறைவனால் திருப்தி கொல்லப்பட்ட நிலையில் உன்னுடைய திருப்தியோடும் இறைவனிடம் செல். ஃபதுகுலி ஃபி இபாதி, என்னுடைய அடியார்களோடு சேர்ந்து கொள். வதுகுலி ஜன்னதி, எனது சொர்க்கத்திற்குள் செல் என்று மறுமை நாளிலே மனிதர்களில் சிலரிடத்திலே சொல்லப்படும். அல்லாஹ்வே சொல்வானா இல்லை வானவர்கள் சொல்வார்களா என்று தெரியவில்லை. ஆனால் இது சொல்லப்படும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்படி சொல்லப்படக்கூடியவர்களில் நாம் இருக்க போகிறோமா இல்லையா என்பது குறித்த சுய பரிசோதனையை இன்றைக்கு நாம் மேற்கொள்ளவிருக்கிறோம். மறுமையில நரகம் அனைவருக்கும் தெரியக்கூடிய விதத்தில், அதனுடைய இரைச்சல் தெரியக்கூடிய விதத்தில், அதனுடைய தாக்கம் வெளியே தெரியக்கூடிய விதத்தில் பல மக்கள் நரகத்திற்கு போக போகிறார்கள் என்று தெளிவாகக்கூடிய நேரத்தில் நல்லவர்கள் கூட மிகவும் நடுங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். நல்லவர்களுடைய உள்ளத்திலும் தங்களுடைய முடிவு எப்படி இருக்கும் என்பதை அவர்கள் கையில் அவர்களுக்குரிய கிதாப் வழங்கக்கூடிய நேரம் வரை தெரியாத நிலை இருக்கும். அந்த நேரத்தில் அவர்களுடைய அச்சத்தை போக்குவதற்காக அல்லாஹ் சொல்கிறான், இப்படி அவர்களிடத்திலே சொல்லப்படும். எப்படி சொல்லப்படும்? யா ஐயோ ஹன் நஃப்சுல் முத்தும இன்ன, நிம்மதியுற்ற உயிரே அப்படின்னு சொல்லப்படும். ஓ, உயிர் ஊசலாடுகிறது என்று சொல்வார்களா இல்லையா? இது வந்து மரண தருவாயில் பலரை நாம் பார்க்கும் போது அவர்கள் மரணத்திற்கும் வாழ்விற்கும் இடையிலே சக்கராத் ஹாலத்தில் இருப்பாங்களா இல்லையா? அப்ப நாம் அவங்களை பார்ப்போமா இல்லையா? அவர்களுடைய சிரமத்தை நாம் கவனிப்போமா இல்லையா? அவர்களை கவனிக்கக்கூடியவர்கள் அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று சொன்னால் அடுத்த வேலையை பார்ப்பாங்க, பிழைத்து விட்டார்கள் என்று சொன்னால் அடுத்த வேலையை பார்ப்பாங்க. ஆனா இதை பொறுத்த வரைக்கும், இந்த ஆயத்தை பொறுத்த வரைக்கும் நம்மில் ஒவ்வொருவரும் ஒரு அவஸ்தையில் இருப்போம். என்ன அவஸ்தை? நமக்கு அல்லாவிடமிருந்து நற்செய்தி கிடைக்குமா, இல்லை நம்முடைய செயல்களுக்காக துர்பாக்கிய செய்தி கிடைக்குமா? அந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்லுவான், நீங்கள் நிம்மதியுற்ற உயிராக என்னால் திருப்தி கொள்ளப்பட்ட நிலையிலே உங்களுடைய திருப்தியோடு என்னுடைய அடியார்களோடு சேர்ந்து என்னுடைய சொர்க்கத்திற்குள்ள போங்க என்று கௌரவமாக அவர்களை அல்லாஹ் சொர்க்கத்திற்குள் அனுப்பி வைப்பான். அனுப்பி வைக்கக்கூடியவர்களில் நாம் இருப்போமா என்று கேட்டால் இது மிகப்பெரிய கேள்விக்குறி என்பதை நம்முடைய வாழ்க்கை நடவடிக்கைகள் நமக்கு புரிய வைக்கின்றது. நம்முடைய வாழ்க்கை முறைகள் இந்த மாதிரியான ஒரு பாக்கியம் மிக்க வார்த்தைகளோடு மறுமையில் நாம் சொல்லப்படுவோமா என்று சந்தேகத்தை எழுப்புகிறது. ஏன் என்று சொன்னால் நம்முடைய முயற்சிகள் பலதரப்பட்டதாக இருக்கிறது. ஆனால் அனைத்து முயற்சிகளும் பெருமளவிலே நம்முடைய உலகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களுக்காக மட்டுமே இருக்கிறது. நம்முடைய மார்க்க நிலைப்பாடுகளிலே, நம்முடைய இறை அச்சத்திலே, நம்முடைய இறை பக்தியிலே மாற்றம் ஏற்படுவதற்கான முயற்சி பெருமளவு இல்லை என்று சொன்னால் அதுதான் நூறு சதவிகிதம் உண்மை என்பதை அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் தான் நம்முடைய வாழ்க்கை முறை இருக்கிறது. இதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை என்ற அளவிற்கு ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் அவர்களுக்கு அதே சாட்சியாக சொல்லிக் கொண்டிருக்கும். இப்படியே இந்த உலக மாற்றங்களில் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்களுக்காகவே நம்முடைய அறிவையும் உழைப்பையும் சிந்தனையையும் உள்ளத்தையும் செலவு செய்து வந்தோம் என்று சொன்னால் உலகத்தில் என்ன மாற்றம் ஏற்பட வேண்டுமா நமக்கு, அது அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான். ஆனால் மறுமையில் நமக்கு ஏற்பட வேண்டிய நல்ல மாற்றங்கள் எதுவும் கிடைக்காமல் ஆகிவிடக்கூடிய துர்பாக்கிய நிலை.